ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருச்சந்தவிருத்தம் Pasuram 108. அழிவில்லாத செல்வத்தையும் தன்னாலே படைப்பு நடக்கும்படியும் உன்னால் அருளப்பெற்றவன் சத்தியலோகத்தின் தலைவனான பிரம்மன். அந்த பிரம்மா படைப்பவற்றுக்கெல்லாம் தன்னால் அழிவு ஏற்படும்படி உன்னால் அருளப்பெற்றவன் கைலாய லோகத்திற்கு தலைவனான சிவன். 1000 கண்களை கொண்டவன் தேவர்களின் ஸ்வர்கலோகத்திற்கு தலைவனான இந்திரன். பிரம்மா, சிவன், இந்திரன் ஆகிய இவர்கள் மூவரின் மூன்று லோகங்களின் செல்வங்களையும் நான் பெற்றாலும் இந்த மூன்று செல்வங்களுக்கும் மேலே இவை அனைத்தும் ஒரு துளியாகும்படி செல்வங்கள் நிறைந்த கடலான மோட்சத்தை அடைந்து பேரின்பத்தை அனுபவித்தாலும் நான் அவற்றை எல்லாம் ஒரு பொருட்டாக கருத மாட்டேன். உன்னை எப்போதும் கூடியிருப்பவனாய், உன்னை பிரிந்தால் ஒருபோதும் தாங்கிக் கொள்ளாதவனாக இருக்கும் உயர்ந்த பக்தி என்ற நிலையே செல்வங்களை விட பெரியதாக நான் கருதுவேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.